இளையராஜாவின் பாடல்கள் சமீப காலமாக சில படங்களில் பயன்படுத்தப்பட்டு வருது. தன்னிடம் அனுமதி இல்லாமல் அந்த பாடல்கள் பயன்படுத்தப்படுவதாக இளையராஜாவும் நஷ்ட ஈடு கேட்டு நோட்டீஸ் அனுப்புவது வழக்கமாக இருக்குது. அவ்வாறு தான் அஜித் நடிப்பில் வெளியான குட் பேட் அக்லி படத்தில் இளையராஜாவின் மூன்று பாடல்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இதற்காக இளையராஜா ஐந்து கோடி நஷ்ட ஈடு கேட்டிருந்தாரு. மேலும் குட் பேட் அக்லி படத்திற்கு GV Prakash இசையமைச்சிருக்காரு. இதனால் GV Prakash-ஐ பலரும் விமர்சித்து வந்த நிலையில் அவருக்கு ஆதரவாக தயாரிப்பாளர் தேனப்பன் பேசியிருக்காரு. அதாவது GV Prakash பல படங்கள் நிதி நெருக்கடியால் நிற்கும் போது தனது சம்பளத்தை விட்டு கொடுத்திருக்காரு. அவர் ஒரு நல்ல மனிதன். மேலும் பாலா இயக்கத்தில் வெளியான பிதாமகன் படத்தில் சிம்ரன் வர காட்சியில் பின்னால் எம்எஸ்வி பாட்டு தான் ஒளிபரப்புவார்கள். இதற்காக இளையராஜாவுக்கு மியூசிக் போட தெரியல என்று சொல்ல முடியுமா? அதே போல தான் குட் பேட் அக்லி படத்தின் இளையராஜாவின் பாடல்கள் GV Prakash பயன்படுத்தியிருக்காரு என ஒரு போடாக போட்டிருக்காரு. அதே போல தான் குட் பேட் அக்லி படத்தில் இளையராஜாவின் பாடல்களை GV Prakash பயன்படுத்தியிருக்காரு அப்படின்னு ஒரே போடா போட்டிருக்காரு தேனப்பன் அவர்கள். இது இளையராஜாவுக்கு சம பதிலடி கொடுக்கும் விஷயமாகத்தான் இருக்குது. இயக்குனர் சொன்னதுனால தான் GV Prakash அந்த பாடலை பயன்படுத்தி உள்ளார் என்றும் தயாரிப்பாளர் தேனப்பன் கூறியிருக்காரு. மேலும் பாடலுக்கு உரிய அனுமதி வாங்கிட்டு பாடல்களை பயன்படுத்தினால் பிரச்சனைகளை தவிர்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் பாடலுக்கு உரிய அனுமதி வாங்கிவிட்டு பாடல்களை பயன்படுத்தினா பிரச்சனைகளை தவிர்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.